வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Ujjivan Small Finance Bank. Subsequent குவார்ட்டருக்கும் 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 49ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 44 ரூபா 75 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக்கில் ப்ரெசன்ட்லேயும் சரி, ஒன் இயர் ஃபார்வர்ட்லேயும் சரி, இவங்க வந்து அண்டர் வேல்யூட் அப்படிங்கிற லெவலில் தான் இன்ஃபர்மேஷன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு equity within the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மேபி அது டென்டேட்டிவாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 18% க்ரோத் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. அதே மாதிரி ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 8.4% க்ரோத் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்ல பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 43.3% வந்து நெகட்டிவாக க்ரோத் ஆயிருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரெவென்யூன்னு பார்க்கும்போது 14.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 3.8ன்னு வந்திருக்கு. போன தடவை 6.6 எடுத்தவங்க இந்த தடவை 3.8ன்னு எடுத்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நெருக்கி நம்ம பார்த்தோம்னா ஒரு 60% நம்ம வச்சுக்கலாம், குறைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கலாம். இல்லாட்டி 40% குறைஞ்சு, 40% கிட்டக்க குறைஞ்சு போச்சு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லாட்டி 40% கொஞ்சம் கூடவே இருக்கலாம்னு வச்சுக்கோமே. பர்சன்டேஜை காட்டிலும் இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ கிராஸ் என்பிஏன்னு பார்க்கும்போது 2.18ன்னு இருக்கு. இது வந்து லெஸ் தென் 3ங்கிறதுனால நமக்கு அட்வான்டேஜ் தான். என்ஐஎம் பார்க்கும்போது 7.62 இருக்கு. இது நல்லாவே ஹையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆனால் போன தடவையை காட்டிலும் இந்த தடவை கம்மியாக தான் நெட் இன்ட்ரெஸ்ட் மார்ஜின் வந்து கம்மியாக இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 74.7% குறைஞ்சு போச்சு. அதே மாதிரி ரெவென்யூவும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 4.4% குறைஞ்சு போச்சு இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது. குவார்டர்லி Q to Q compare பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபா கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 17, 18, 18 கோடிக்கு மேலேயே 20 கோடிக்கு மேலேயே குறைஞ்சு போச்சு ரெவென்யூ. இப்போ இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 0.6ல இருந்து 0.4 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. 0.2 வந்து குறைஞ்சு போயிருக்கு. அதனால இப்போ இபிஎஸோட டிடிஎம்னு பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருந்து அப்படியே டிக்ரீஸ் ட்ரெண்டில் தான் இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. அதனால இவன் அடுத்த குவார்ட்டருக்கு ஏதாவது பாசிபிலிட்டிஸ் இருக்குமா அப்படின்னு சொன்னாக்க, இவன் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டிடிஎம் வரும்போது தான் நம்ம வந்து ப்ரீவியஸ் ஹை, அதாவது மேலே வந்து பிரேக் அவுட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். மற்றபடி சாதாரண கரெக்ஷன் இருக்கும், ட்ரெண்டில் சாதாரண கரெக்ஷன் இருக்கும். பட் பிரேக் அவுட்னு சொல்லி மேலே ஏறணும்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ள அவன் வரணும். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.90% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு குவார்டரா எம்எஃப் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இவங்க வந்து எஃப்ஐஎஸ் இந்த குவார்டருக்கு வந்து பார்த்தோம்னா 1.64% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இவங்க இதுக்கு முன்னாடி ரெண்டு குவார்டர் டிக்ரீஸ் பண்ணி வச்சுட்டு திடீர்னு இந்த குவார்டர்ல பை பண்ணியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது book value 31, fair price 51, current price 44. Fair price current ப்ரைஸோடைய ratio பார்த்தோம்னா 0.87ன்னு இருக்கு. இது நமக்கு அட்வான்டேஜ் தான். அதே மாதிரி பிஇ அண்ட் பிபி ஆல்ரெடி அஃபோர்டபிலிட்டியில் இருக்கிறதுனால அதுவும் நமக்கு அட்வான்டேஜ் தான். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நமக்கு வந்து பார்க்கும்போது இபிஎஸ் உடைய கரண்ட் டிடிஎம் 3.80, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 0.95ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அது எஸ்டிமேட்டட் ஆவரேஜ் இபிஎஸ். இது நமக்கு பார்க்கும்போது Q4 காட்டிலும் கூட இருக்கு. அதே சமயத்தில் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் கம்மியாக இருக்கு. இந்த இடத்துல நம்ம சிக்னிஃபிகண்ட்டாக பார்க்கணும். எது ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் ஃபர்ஸ்ட் கொடுக்க போறானா, அதாவது கரெக்ஷன்னா டவுன் சைடு கரெக்ஷன் ஃபர்ஸ்ட் கொடுக்க போறானா, இல்லாட்டி அப்சைட் மூவ்மெண்ட்டை ஃபர்ஸ்ட் கொடுக்க போறானா, இந்த இடத்துல நமக்கு டவுட் தான். அதே சமயத்தில் நம்ம இந்த சைடு நம்ம பார்க்கும்போது Q3 காட்டிலும் Q4 நமக்கு வந்து கிட்டத்தட்ட 33% கம்மியாக இருக்கு. அதனால அதுக்கும் ஒரு கரெக்ஷன் ஃபால் வந்து கொடுக்க போறானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த ஆவரேஜ் இபிஎஸ்சியை அவன் ஆக்சுவல் ரிசல்ட்டாக எடுத்தா கூட இபிஎஸோட டிடிஎம் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு டிக்ரீஸ் தான் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இவன் இப்போ வந்து இதில் இருக்கிறான், நமக்கு வந்து 44 தான் இருக்கிறான், அதனால பெரிய ட்ரெண்டில் தான் இருக்கிறான். 44 இப்போ உடைச்சு இவன் வந்து 58 ரேஞ்சுக்குள்ளே வந்தால் தான் புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ளே வராங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இந்த சார்ட்டில் நான் வந்து S2ல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். S2 16 to 18, S2 S1 உடைய மிட் பாயிண்ட் 28லேருந்து 30, S1 44 to 47, break பாயிண்டோடைய bottom range 66லேருந்து 69, break point 94 to 98, break பாயிண்டோடைய top 128லேருந்து 133.
இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான்? ஏற்கனவே பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் வரைக்கும் கிட்டத்தட்ட நெருக்கி அவ்வளோ தூரம் போயிட்டு அங்கேருந்து அப்படியே மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுக்கிறான். இந்த இடத்துல வந்து பிரேக் பாயிண்ட் தான் நெக்ஸ்ட் லெவல். பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் அண்ட் டாப்புங்கிறது அது வந்து மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகும். அப்போ இவனு என்ன பண்ணுறான்? நமக்கு வந்து பார்த்தோம்னா mid point to mid point வந்து ட்ரேட் ஆகுறான் அப்படிங்கிறத நம்மளை புரியுதலுக்கு எடுத்துக்கிறோம். பிபி பாட்டம் வரைக்கும் மேலே போயிட்டு அப்படியே இந்த மிட் பாயிண்ட் வரைக்கும் கீழே சப்போர்ட் எடுத்துட்டு இப்போ S1க்குள்ளே போயிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். இப்போ இவன் வந்து என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கும் நமக்கு வந்து இப்போ எக்ஸிட் ஆகிறத காட்டிலும் இது கம்மியாக இருக்குது. அதே சமயத்தில் Q4 காட்டிலும் இது கூட இருக்குது. அதனால ஃபர்ஸ்ட் அப்சைட் மூவ்மெண்ட் மேலே கொடுத்துருக்குறானோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ இவன் வந்து கீழே இறங்குறதுனால எய்தர் மிட் பாயிண்ட் வரைக்கும் கீழே இறங்கலாம். அப்படி இல்லைனாக்க கீழே இன்னும் கொஞ்சம் இறங்கணும் அப்படின்னு சொன்னாக்க, அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னாக்க, எய்தர் வந்து இப்போ இருக்கக்கூடிய நிலையிலேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கலாம். இல்லை சப்சிக்வெண்ட்டாக அட்ஜஸ்ட் பண்ணுவேன்னு சொன்னால் 16 டு 18. இப்போ இவன் அடுத்த குவார்ட்டருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 16 டு 18 வந்தான்னா இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பான். அதுக்கு பதிலாக அவன் மிட் பாயிண்ட்லேயே வந்து சப்போர்ட் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க, மிட் பாயிண்ட்லேயே சப்போர்ட் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க, இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பான். அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்து பூஸ்ட் வந்துச்சு, அடிச்சு தூக்குறது மாதிரி மேலே அப்சைட் மூமெண்ட்டுக்கு நல்லா அவுட் பெர்ஃபார்ம் பண்ணினான்னாக்க எவ்வளோ தூரம் பண்ணுறானோ அவ்வளோ தூரத்துக்கு மேலே ஏறுவான். அப்படி இல்லைன்னா எதிர் சைடு வேஸ், அப்படி இல்லைனாக்க கீழே வந்து டவுன் சைடு ஆயிடுச்சுன்னா கரெக்ஷன் S2 வரைக்கும். S2 கீழே போகுமா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் இப்போதைக்கு நம்ம S2 வரைக்கும் மார்க் பண்ணியிருப்போம். இவன் புக் வேல்யூக்கு மாத்திரமே இவன் வந்து ஏறுறேன்னு சொன்னா கூட நமக்கு பிபியோட டாப் வரைக்கும் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. பொட்டன்ஷியல் இருக்கு. ஆனால் அந்த அளவுக்கு இபிஎஸோட இது வந்து இன்னும் நமக்கு வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு மாறலைங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.